Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay அவர்களின் தலைமையில் தற்பொழுது இந்த ஒரு புதிய உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடத்தப்படும் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் விழாக்களுக்கும் உரிய அனுமதியுடன் மிகுந்த கண்ணியத்துடன் கட்டுப்பாடுடன் இருப்பதை கழக நிர்வாகிகள் மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும். இதுவரை எந்த சூழலிலும் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பேனர்களோ விளம்பர பதாகைகளோ கழகம் சார்பில் வைக்கப்படவில்லை. வெற்றி தலைவர் அவர்கள் பேனர் மற்றும் விளம்பர பதாகைகள் வைப்பதை விரும்புவதோ ஊக்கப்படுத்துவதோ இல்லை. எனவே தலைவர் அவர்களின் உத்தரவை மாநிலம், மாவட்டம், நகரம், ஒன்றியம், பேரூர், கிளைக்கழகம் மற்றும் சார்பு அணிகள் உள்ளிட்ட கழகத்தின் அனைத்து நிலையிலான அமைப்புகளும் மிகவும் கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும். குறிப்பாக நகரின் மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் நெடுஞ்சாலையோரங்களிலும் கழகத்தின் சார்பாக பேனர்கள் எந்த காரணத்திற்காகவும் அறவே வைக்கக்கூடாது. இது தொடர்பாக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளையும் காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளையும் அறிந்து வழக்கறிஞர் அணியின் உதவியுடன் செயல்பட வேண்டும் என்றும் கழக நிர்வாகிகள் தோழர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன் என தற்பொழுது தமிழகம் வெற்றிக் கழகத்தின் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் பார்த்தோமேனால் vijay அவர்களின் பிறந்த தினம் கொண்டாடப்பட்டது. இதில் தமிழகம் முழுவதும் பார்த்தோமேனால் பேனர் உள்ளிட்டவை வைக்கப்பட்டிருந்த நிலையில் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளாக மாறியது. உரிய அனுமதி பெறாமல் வைக்கப்பட்டதாக பல்வேறு இடங்களிலுமே பார்த்தோமேனால் காவல்துறையினருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறியிருந்த நிலையில் தற்பொழுது பேனர்களை சாலையிலேயோ அல்லது எந்த ஒரு பொது இடங்களிலேயோ உரிய அனுமதியின்றி வைக்கக்கூடாது என தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.